வணக்கம் வலைத்தமிழ் நேயர்களே, நம்மோடு சசிகாந்த் செந்தில், திருவள்ளூர் மாநில மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த FeTNA முப்பத்தெட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது பற்றியும் அவருடைய உணர்வுகள் எப்படி இருக்குது, அவருடைய கருத்து என்னங்கிறத கேட்டுருவோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
இந்த FeTNA முப்பத்தெட்டு விழாவில் கலந்துட்டு இருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சியா பார்க்குறேன். ஏன்னா, புலம்பெயர்ந்து வரும் தமிழர்கள் எல்லாருமே வந்து ஒரு கூடுற ஒரு இடம். அ அவர்களுடைய வாழ்வியல் பிரச்சனைகளுக்கும் சரி, அ மற்றும் அவங்க அவங்களுடைய சொந்த இடங்களுக்கு தாயகத்தை சேர்ந்த பிரச்சனைகளும் வந்து இங்க வந்து ஒரு ஓப்பனா ஒரு டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு ஃபோரம் இருக்கு. அப்புறம் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அம் ஒரு பிசினஸ் ரீதியான, இல்ல ஒரு ஸ்டடீஸ் ரீசியான ரீதியான விஷயங்கள் எல்லாம் கூட அவங்க வந்து பேசிக்கிறதுக்கான ஒரு நல்ல இடமா இருக்கு. நெறைய நிகழ்ச்சிகளும் நடக்கிறது.
ம்
கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள். அது எல்லாமே ஒரு அருமையான ஒரு நிகழ்வா நான் பார்க்குறேன்.
ம் இன்றைக்கி நீங்கள் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி ஏதாவது தனிப்பட்ட ஒரு ஏதாவது ஒரு கருத்தரங்கம் மாதிரியா, இல்லை எந்த மாதிரி இருந்தது?
இப்போ காலையில நடந்த நிகழ்ச்சி வந்து தமிழக தமிழ்நாடு அரசாங்கத்தின் அ அயலக வளர்ச்சித்துறையுடைய ஒரு வெல்ஃபேர் போர்டு இருக்கு. அதோடைய தலைவர் திரு கார்த்திகேயன் சிவசேனாதிபதி வந்திருந்தாங்க. அவங்களுடைய ஒரு ஒரு நிகழ்ச்சி. அ அந்த நிறுவனத்துடைய அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய செயல்பாடுகள், அ அதோடைய நிகழ்ச்சிகள், அவங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ம்
ரொம்ப இன்டராக்டிவா போச்சு. நிறைய விஷயங்கள் வந்து இந்த கடந்த ஐந்து வருடமாக அ தமிழ்நாட்டில் அ அ நம்மளுடைய அ திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் அ நல்லா நடந்துட்டுருக்குன்ற ஒரு அ விஷயத்தை வந்து வெளிப்படையாகவே பார்க்க முடிந்தது.
ம் தொடர்ந்து பெட்னாவில் நம்ம தமிழ் மக்கள் அதிகமாக கூடிக்கிட்டே வராங்க.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்த விஷயம்.
இது வர்றதுக்கு வர்றது கூடிக்கிட்டே போகுது, நிகழ்ச்சிகளும் கூடிக்கிட்டே போகுது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன உணர்வு வருது?
ஒரு தமிழனாக ரொம்ப பெருமையாவும் இருக்கு. அ ரொம்ப ஒரு எமோஷ்னலாவும் இருக்கு. நம்ம மக்கள் இவ்வளோ தூரம் எல்லா பக்கமும் போய் அந்தந்த சமுதாயத்தில வந்து தங்களை வந்து ஒரு வலிமையாக வேரூன்றி அந்த சமுதாயத்தோடு இணந் இணைந்து அ வேலைகளை செய்வது ரொம்ப உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அ யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்னு படிச்சிருக்கோம். அத வந்து நம்ம இங்க நேரடியா பார்க்குற ஒரு சந்தோஷம் இங்க இருக்கு.
அருமை ஐயா, உங்கள் கருத்து பகிர்ந்து ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம்.